ஐயோ,
சத்தம் போடுற? சத்தம் போட்டு ஊரை கூட்டின நீதான் என்ன கூப்பிட்டேன்னு எல்லாரும் முன்னாலே சொல்லிடுவேன். இந்த மாதிரி விஷயத்துல பொம்பளைங்க சொல்றதா நம்புவாங்க.
இப்படி நடுரோத்துல வாயை குத்திட்டு வரட்டிய நீ பொம்பளையா? ஏமா
ஏன் எதுக்கு எடுத்தாலும் இப்படி அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்க? உன்னை என்னையா பண்ணிட போறாங்க இப்போ?
இவ்வளவுதானா? பையில ஒண்ணும் இல்ல, 2-3 அண்ணா காலையில வா, உனக்கு 5 10 கொடுத்துறேன்.
யோ, ஒரு கன்னி பொண்ணு என்ன கேக்குறான்னு புரிஞ்சுக்காம 5 10 தரேன்றியே. உன்னை என்ன துவைச்சு போடு சமைச்சு போடு நான் சொன்னேன்? தான் தானு கேட்டேன். இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம், புரிஞ்சுக்கிட்டு கொடுத்துறையா. யோ, கட்டிக்க போற பொண்ணுக்கு குடுக்கறதுல ஒண்ணும் தப்பு இல்லையா? வெக்கமா இருக்கா? சரி விடு, நானே கொடுத்துறேன்.
இந்த மாதிரி நினைப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்ட நடக்கிறது வேற. இனிமே என் மூஞ்சில முடிக்காது, எந்திரிச்சு போ.
அம்மனுக்கு காப்பு கட்டியாச்சு. அதனால ஊர்ல இருக்கிறவங்க யாரும் வெளியூருக்கு போக கூடாது. இன்னைக்கு நடக்க போற மதுக்குட திருவிழாவில எல்லாரும் கலந்துக்க வேண்டியது.
முத்தாயி, நான் என்ன சொன்னாலும் பிடிவாதமா போறேங்கிறிய. இந்த மதுக்குட திருவிழாவை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது. இது நிச்சயம் பண்ற விழா. கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்க இந்த மதுக்குடத்தை எடுத்துக்கிட்டு போனா அவளுக்கு முறை மாப்பிள்ளையோ இல்ல அவளை மனசார விரும்புறவனோ பொட்டு வச்சிருவான். ஊராருக்கு முன்னாடி பொட்டு வச்சால நிச்சயதார்த்தம் ஆயிட்ட மாதிரி அர்த்தம்.
எனக்கு முறமாம யாரும் இல்லைனாலும், என்ன மனசார விரும்புறவங்க யாரும் இல்லைனாலும், நான் என் மனசுல என்ன நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேனோ அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் மதுக்கூடம் எடுக்கிறேன்.
நீ இந்த மதுக்குடம் எடுக்கிற புண்ணியத்துல அந்த ஆத்த உன் வேண்டுதலை நிறைவேற்றட்டும். போயிட்டு வாமா.
ஏன்பா உட்காந்துட்ட? திருவிழாக்கு போல தலைமக்கார நீ இல்லாமையா?
நான் போகலம்மா. அதுக்கு நான் வேற ஆள் அனுப்பிக்கிறேன். எனக்கு மனசு சரியில்லை, நான் போகல, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
யாருப்பா முறை மாப்பிள?
ஏன் நான் தாங்க.
நீதானா?
அப்பா, இதுதான் இவ்வளவு நாள் ஆச்சு. சீக்கிரம் வா.
கையில தாலி கட்டிட வேண்டியதான். வா போலாம்.
அண்ணே, என்னடா
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், தங்கமுத்து பையன் வரவே இல்லை.
இதுதான் நல்ல நேரம். நான் போய் அந்த பொண்ணு நெத்தியில பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன். பொட்டு வச்சுட்டேன்னு வை, ஊருக்காரங்கெல்லாம் மேளத்தை போட்டு என் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாங்க.
உலக்கையை தாண்டி உள்ள வராத.
அம்மா,
முத்தாயி நெத்தியில பொட்டு வச்சியாடா?
ஆமா,
கட்டிக்கு போற நெத்தியில தான் பொட்டு வைக்கணும், தெரியுங்களா?
தெரிஞ்சுதான் வச்சேன். என்ன மனசார நினைச்சவளுக்கு நான் மனப்பூர்வமா பொட்டு வச்சது தப்பு நினைக்கிறியாமா?
பெத்த தாய்க்கு முன்னாடி பேசுற பேச்சாடா இது? உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவ்வளவு காலமா ஆசைப்பட்டிருப்பேன். இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டியே.
அம்மா,
ஊருக்கு சொல்றதுக்கு முன்னாடி உன்னை பெத்தவ எங்கிட்ட இல்லடா வந்து சொல்லியிருக்கணும். நீ வெளியே காட்டி காட்டியும் இவளையேதான் உன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்டா. அதை உறுதி செய்யத்தான் நான் தான் இவளை மதுக்குடம் எடுக்க சொன்னேன்.
அம்மா,
உலக்கி எடுத்துட்டு உள்ள வாடா. அத்தை நல்லா இருங்க.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
Latha, Latha,
Dad, what a surprise. When did you come?
today morning only came. What is this?
ஏண்டி பேரு முத்தாயின்னா ஊரு திருத்திப்படின்னு சொன்னா அதானே. இங்கிலீஷ் பேச இந்த சிரிப்பு சிரிப்பிக்கிறா.
ஆண்டியப்ப நமக்கு ரொம்ப வேண்டியவன். அவன் வீட்டுல நான் தான் தங்க சொன்னேன். லதா, உங்க அப்பன் ஊர்ல இருந்து வந்ததும் உன்னை கேட்டான். நீ இல்லன்னு என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டான். வாமா, வந்து வண்டியில ஏறு, பத்திரமா ஊர் போய் சேரு.
யோ தலைவரே, நெத்தி பொட்டு வச்ச பொண்ணியா தெரியுமா?
நெத்தி பொட்டா? What nonsense!
கெட்ட வார்த்தை பேசாதியா
மச்சான்.
பேசட்டும்.
அப்பா, நீயே நியாயத்தை சொல்லு. அப்பன் பொண்ணு கூப்பிடுறான், கார்ல ஏற சொல்றான், கூட்டிக்கிட்டு ஊருக்கு போக போறான்.
கூப்பிட்டுட்டு ஏறட்டும், போகட்டும். அங்கதானே இடிக்குது. தங்கமுத்து தம்பி பொட்டு வச்சிருக்கு. பொட்டு வச்சா தாலி கட்டுங்கிறது ஊரு கட்டுப்பாடு. அது உங்களுக்கு தெரியுமில்ல?
ஊர் கட்டுப்பாடா? ஏன் பொண்ணா நான் கூட்டிட்டு போறதுக்கு என்ன கட்டுப்பாடு? லதா, வண்டியில ஏறுமா. காட்டு பசங்க.
யோ, யார பாத்தியா காட்டு பசங்கன்னு சொன்ன? மரியாதையா பேசியா நாக்கு அறுத்துருவேன். ஏதோ வெள்ளையும் சொல்லியமா இருக்கேன்னு மரியாதை கொடுத்தா ரொம்ப பெருசா பேசுறிய. எங்க பொண்ணை கூட்டி போ, கொலை பண்ணிடுவேன் ஜாக்கிரதை.
லதா, நீ வாமா.
பொண்ணு கூட்டிட்டு போனியே நீ.
நாங்க விட்டுருவோமா? ரெண்டு ஒண்ணு பாத்துருவோம்.
அமைதியா இருங்கண்ணே.
தம்பியா வந்துருச்சு.
ஏன் பக்கத்துறீங்க?
இந்த பாருங்கப்பா, அது பட்டணத்துல படிச்ச பொண்ணு, பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு. இந்த பட்டிக்காட்டுல வந்து எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
இங்க பாருங்க, பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, அது இப்ப பிரச்சனை இல்ல. மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டு தான் நெத்தியில பொட்டு வாங்கியிருக்கு.
தங்கமுத்து, பொண்ணு மனச முதல்ல தெரிஞ்சுக்கோ. அவ அவங்க அப்பாவோட போறாளா இல்ல உன்னோட வாழ போறாளான்னு அவளே முடிவெடுக்கட்டும்.
லதா, நீ வண்டியில வந்து ஏறுமா.